ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயந்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். என்னடா நமக்கு இன்னும் எக்ஸாமுக்கு டூ மந்த் தான் இருக்குது, இந்த டைமில் வந்து நம்ம இந்த நோட்ஸ் எடுத்து படிக்கிறது கரெக்டு தானான்னா கண்டிப்பாக டைம் இல்லை. ஆனாலும் நம்ம படிக்கணும். நம்ம வந்து இந்த ரிவிஷனை வந்து விட முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் படிச்சிட்டிங்க, கண்டிப்பாக எனக்கு ஞாபகம் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ஃபோர்த்து அதே ரிலேட்டடாக ஏதாவது படிக்கும்போது இது கண்டிப்பாக நமக்கு மறந்துடும். அப்படி மறக்காமல் இருக்கணும்னா ஒரே ஒரு மெத்தட் தான், அது டெஸ்ட்டு மட்டும்தான். கண்டினியூவாக நீங்கள் படித்து முடித்தோடனே அந்த சப்ஜெக்டோட யூடியூப்பில் போனால் நிறைய உங்களுக்கு டெஸ்ட்டு வீடியோஸ் வந்து இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு மூணு ஒரே வீடியோ பார்க்காதீங்க, ஒரே டைப்பில் ஒரு நாலஞ்சு கொஞ்சம் ட்விஸ்டடாக இருக்கிற மாதிரிலாம் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு சொல்லணுன்னா, இப்போ வந்து என் ஃப்ரெண்ட் வந்து ஒரு விஏஓவாக இருக்காங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தான். அவங்க வந்து எனக்கு ஷேர் பண்ண நோட்ஸ் தான் இப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்குங்கிறதுனால இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா கேர்ள்ஸ் சம்மந்தமான ஒரு கொஷினாகவும் நமக்கு வரும். ஏன்னா எல்லா எக்ஸாம்லேயும் பெண்கள் சம்மந்தமாக ஒரு கேள்வி இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கம்ப்ளீட்டாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை முடிச்சுட்டு நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்தீங்கனாலே இந்த டாபிக் கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காது. ஸோ இப்போ இந்த வீடியோவுக்கு போகலாம். இதில் வந்து விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் இருக்காங்க. பத்து பேருமே ஒரு முக்கியமான விதத்தில் பங்கு பெற்றவங்க தான். இவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு யாரை பார்க்க போகிறோன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு ஃபேவரட்டானவங்க வேலு நாச்சியார். இவங்களை பற்றி ஆல்ரெடி நமக்கு சிக்ஸ்த்து புக்லேயும் கவர் ஆகும், தமிழ் புக்கில். ஸோ கண்டிப்பாக இவங்களை கொஞ்சம் டெப்த்தாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேலு நாச்சியாரை பற்றி பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப வீரமிக்க ஒரு வீரமங்கைன்னு சொல்லலாம். இவங்க எப்போ பிறந்தாங்கன்னா ஜனவரி மூணு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது, டிசம்பர் வந்து இருபத்தஞ்சி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இவங்க வாழ்ந்தாங்க. இவங்க பிறந்த ஊர் வந்து சக்கந்திங்கிறது ராமநாதபுரம் அந்த மாவட்டத்தை சார்ந்தது. பெற்றோர் வந்து மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி. அவங்க தாயாரோட பேர் வந்து சக்கந்தி முத்தம்பாள். வீரமங்கை வேலு நாச்சியாரோட கணவர் பெயர் வந்து முத்து வடுகநாதர். முத்து வடுகநாதர் வந்து சிவகங்கை ஆண்ட மன்னர். இவங்களோட மகள் வந்து ஒரே ஒரு மகள் தான் இவங்களுக்கு, வெள்ளச்சி நாச்சியார். வேலு நாச்சியாருக்கு நன்கு தெரிந்த மொழிகள்னு பார்த்தா தமிழ் நல்லா பேசுவாங்க, ஆங்கிலம், ஃப்ரெஞ்சு, உருது. இவங்களோட சிறப்பு பெயர்களை பற்றி பார்த்துடலாம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் தான் தென்னிந்தியாவோட ஜான்சி ராணின்னு சொல்லி நம்ம வந்து வேலு நாச்சியாரை தான் சொல்கிறோம். இவங்களுக்கு தெரிஞ்ச தற்காப்பு கலைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குதிரையை வந்து எட் நல்லா வந்து குதிரை ஏற்றம் பண்ணுவாங்க, யானை ஏற்றம் தெரியும், வளரி, சிலம்பாட்டம், வில்வித்தை, வாழ்வீச்சு, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல் இதில் எல்லாமே கை தேர்ந்தவங்களாக வேலு நாச்சியார் இருந்திருக்காங்க. இவங்களோட அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாண்டவராய பிள்ளை, அவரோட தான் அமைச்சராக இருந்தார். இவர்களோட தளபதிகள் வந்து பார்த்தலாம். இவங்களோட தளபதிகள் பார்த்தீங்கன்னா சின்ன மருது, பெரிய மருது. இதில் வந்து பெண் தளபதின்னு வந்து குயிலியை சொல்லலாம். இவங்க வந்து முதல் விடுதலை போராட்ட வீராங்கனை. இவங்க வந்து சிக்ஸ்த்தில் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு சின்ன விஷயம் இருக்கும், அதை நோட் பண்ணிக்கோங்க. சாரிங்க, ஆக்சுவலி லேட் நைட் தான் இந்த வாய்ஸ் ஓவரும் நான் பண்ணுறேன், அதனால கொஞ்சம் வாய்ஸ் அப்படி தான் இருக்கும். இப்போ ஆண் படை பிரிவுக்கு பார்த்திங்கன்னா மருது சகோதரர்கள் வந்து தலைமை ஏற்றாங்க. பெண் பிரிவுக்கு வந்து குயில் இருந்தாங்க. இதில் வந்து உடையாளுங்கிறவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது, அது சிக்ஸ்த்து புக்கில் ஒன்ஸ் போய் பாருங்கள். ஏன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணியிருப்பாங்க. அவங்க உயிரையே விட்டுட்டு ஜான்சி அவங்க வந்து வேலு நாச்சியாரை வந்து கா காப்பாற்றிருப்பாங்க. எங்கே போயிருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க, அதுக்காக அவங்க உயிரையே விட்டுருப்பாங்க. இவங்க வந்து மூணு பேரை வந்து ஆதரிச்சிருப்பாங்க. ஒன்று இவங்க சின்ன மருது, பெரிய மருது, ஹைதர் அலி, கோபால நாயக்கர். இவங்க மூணு பேரும் வந்து இவங்களோட ஆதரவாளர்கள். அவங்க நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த உடையாளுங்கிற ஒரு பெண் இறந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ராணி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விஜயதசமி நாளில் தன்னோட தாலியை வந்து நடுக்கலுக்கு வந்து சமர்ப்பிப்பாங்க. பெண்கள் வந்து தாலியை வந்து தன்னோட உயிருக்கும் மேலே நினச்சாங்க. அதை வந்து நம்ம வேலு நாச்சியார் உடையாளுக்காக அவங்களோட நடுக்கல் கிட்ட வச்சு வணங்கியிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ராணி வந்து திரும்ப வந்து முடிசூட்டிக்கிறாங்க. சிவகங்கையை மீட்ட அந்த ஆண்டும் அதே ஆண்டு தான். ஸோ அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. எப்போ இறந்தாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு டிசம்பர் இருபத்தஞ்சு அன்றைக்கி அவங்க இறந்துட்டாங்க. நம்ம இந்திய அரசு வந்து தபால் தலையை ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று அவங்க நினைவாக வந்து வெளியிடுறாங்க. இவங்களோட நினைவிடம் பார்த்திங்கன்னா சிவகங்கையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் பதினெட்டில் வந்து நிறுவுறாங்க. அது ஒரு டைம் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறவங்களும் ஒரு இம்பார்ட்டண்டானவங்க தான் முத்துலக்ஷ்மி ரெட்டி. இவங்களை பற்றி மோஸ்ட்லி நீங்கள் என்ன பார்க்கணுன்னா பிறப்பு, பெற்றோர், உடன்பிறப்பு இவங்களெல்லாம் வந்து காமனாக ஜஸ்ட்டு ஒரு லைன் பார்த்துக்கோங்க. அதில் வந்து நான் நடுவில்
ஒரு பிளாக் கலரில் ஹைலைட் பண்ணி எழுதியிருக்கிறது மட்டும் ஒரு டைம் ரீகால் பண்ணி பார்த்துக்கோங்க. மேபி அதுலேருந்து தான் கேட்பாங்க, அவங்க எந்த கல்லூரியில் படித்தாங்க, முதல் வந்து மருத்துவர் அவங்க அப்படிங்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் கண்டிப்பாக கேட்பாங்க. அதே மாதிரி இந்த இயர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த இயர்ஸ்லேருந்து எதுனாலும் கேட்கலாம். இந்த இயர்ஸை வந்து ஏதாவது ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்தந்த இயருக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கும். ஏன்னா இதில் எதுவுமே வந்து இது இல்லை அது இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஒரு டைம் பார்த்துக்கோங்க.
மெயினாக சொல்லணுன்னா இதில் வந்து மகப்பேறு திட்டம் இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குற இவங்களும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆனவங்க தான். சொல்லப்போனால் இதில் வர எல்லாருமே அப்படி தான். இவங்களுக்கு ஒவ்வொரு கீ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்கள யார் யார் ஒரு சில ஹைலைட்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அதில் வந்து நீங்கள் எது இம்பார்ட்டங்கிறத நீங்கள் ஃபில்டர் அவுட் பண்ணி படிங்க. இதில் அவங்க பிறப்பை பார்த்துருங்க. இசை வேளாண் மரபு அதை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. முதல் போராட்டம், அதாவது தேவதாசி முறையை ஒழிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இவங்க மு முதல் போராட்டத்தை நடத்துனாங்க. அதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இவங்க காந்தி மீது அதிக பற்று கொண்டவர், அதை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. கதர் அணிந்தவர் மட்டும் உள்ளே வரவும், மூவர்ண கொடியை ஆடையாக அணிந்தவர், தமிழகத்தின் அன்னி பெசன்ட். இந்த மூணு லைனும் மறக்காமல் ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த முதல் சட்டமன்ற உறுப்பினர் இந்தியாவில், இதையும் பார்த்துக்கோங்க. இவங்களை பற்றி இந்த லைனில் நாலு இந்த இயர்ஸையும் ரிப்பீட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக தேவதாசி ஒழிப்பு முறை எப்போன்னு கேட்பாங்க, அதுவும் பார்த்துக்கோங்க. இதில் எதுவுமே நீங்கள் தவிர்க்க முடியாது. புதுமை பெண் திட்டம் அது ரொம்ப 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 முக்கியம். ஆல்ரெடி நமக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதனால் அதை வந்து மறக்காமல் எப்போ வந்துச்சு அப்படிங்கிறது ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Next doctor S Dharmambal. இவங்களை பற்றி நான் சொன்ன மாதிரி பிறப்பு இறப்பு கணவர் ஜஸ்ட் ஒரு ரீட் பண்ணி விட்டுருங்க. விதவை மறுமணம், கலப்பு மணம், பெண் கல்வி ஆதரவு இவங்க என்ன பண்ணாங்கங்கிறது ஒரு டைம் அதுவும் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. இவங்களை பற்றி என்ன இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்கன்னா, விதவை திருமண உதவி திட்டம் செயல்பட்டு வருகிறது. அதாவது இவங்களோட அடிப்படையில் தான் இந்த விதவை திருமண உதவித்தொகை திட்டம் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து செயல்படுத்துகிறாங்க. அதை கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த சட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்திருக்கு. கண்டிப்பாக இதை கேட்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட டாப்பிக்லேருந்து ஒரு ஹைலைட்னா இது கீ பாயிண்ட்ஸு. வீரத்தமிழ் அன்னைன்னு இவங்களை சொல்லுவாங்க, அதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்க போகிறது வந்து கடலூர் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. இதில் வந்து நீங்கள் எல்லாமே ஒரு டைம் ரீட் பண்ணிக்கோங்க. மெயினாக இயர்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, இதெல்லாமே ஒரு டைமு கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரகம், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் மகளிர் காங்கிரஸ் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று, தென்னாட்டின் ஜான்சி ராணி, இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்க தென்னாட்டு ஜான்சி ராணின்னு இவங்களை சொன்னது வந்து நம்ம மகாத்மா காந்தி. அப்படி யாரை கூப்பிட்டாங்கன்னா அஞ்சலை அம்மாளை தான். ஸோ இது ரொம்ப முக்கியம். இந்த பாயிண்ட்டு வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு, அதில் வந்து இவங்க கலந்துருக்காங்க. சிறைகளுக்கும் போயிருக்காங்க. கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி இங்கெல்லாம் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சுதந்திரத்திற்கு பிறகு ஐந்து முறை தமிழக சட்டமன்ற தமிழக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
அதாவது அஞ்சு முறை இவங்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு டைம் ரீட் பண்ணிக்கோங்க. இதில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க. ஸோ அது கொஞ்சம் ஹைலைட் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. தில்லையாடி வள்ளியம்மையை பற்றி பார்த்துடலாம். இவங்களும் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இவங்க வந்து பெற்றோர் வந்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க, நான் பிளாக் கலரில் நோட் பண்ணியிருக்கிறது. அதுக்கப்புறம் இவங்களை பற்றி மெயினாக பார்க்கணுன்னா, எனக்கு ஆக்சுவலி தில்லையாடி வள்ளியம்மையை படிக்கும்போது தாங்க ஞாபகம் வந்தது. நான் இப்போ இல்லை, இவங்களை ஆல்ரெடி ஒரு டைம் படிச்சிருக்கேன். ரொம்ப சின்ன வயதுலேயே இவங்க இறந்துருப்பாங்க. ஆனால் அந்த சின்ன வயதுலேயே நிறைய போராடி இருப்பாங்க. சொல்லப்போனால் காந்திக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நான் ஸ்கூல் படிக்கும் போதே இவங்களை பற்றி படிச்சிருக்கேன். ஏன்னா அந்த சின்ன ஏஜ்லேயே அந்த துணிச்சலும் தைரியமும் அவங்களுக்கு இருந்திருக்கு. இவங்க வந்து தென்னாப்பிரிக்காவில் காய்கறி கடை வந்து நடத்தியிருக்காங்க இவங்க. அதாவது அவங்க அப்பா அம்மாவை சொல்கிறாங்க. அவங்க ஏஜ்லேயுமே அவங்க நிறைய கஷ்டப்பட்டு தான் இதில் வந்திருக்காங்க. இன பாகுபாடை வந்து இவங்க ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்துலலாம் நிறைய கலந்துருக்காங்க. காந்தியடிகள் வந்து நடத்தின எல்லா அறப்போராட்டத்துலேயும் இவங்க கலந்துருக்காங்க அப்போவே. இவங்களை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த கீழே இருக்க நாலு ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. எனது சகோதரரின் மரணத்தை விட தில்லையாடி வள்ளியம்மையின் மரணம் பேரடியாக விழுந்ததுன்னு சொல்லி காந்தியடிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க அவங்களுக்காக. அதே மாதிரி தில்லையாடி வள்ளியம்மையோட ஆயுதம் என்னென்னா அது அவங்களோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் வந்து அவரோட பத்திரிக்கை இந்திய ஒப்பீனியனில் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த ஸ்டேட்மெண்ட்டும் பார்த்துக்கோங்க. இதில் இருக்க நாலு ஸ்டேட்மெண்ட்டும் இம்பார்ட்டன்ட் ஆனது. அடுத்தது தமிழக அரசு வந்து அவங்களோட சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. அப்புறமா வந்து வட வடலூரில் பிறந்த பெண் புலிக்குட்டிக்கு இவரின் நினைவாக வள்ளி வந்து பெயர் சூட்டியிருக்காங்க. ஸோ அவங்க அஞ்சல் தலையை வந்து ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து கேப்டன் லக்ஷ்மி, இவங்களை பற்றி பார்த்துடலாம். இவங்களோட பெற்றோர், கல்வி தகுதி இதெல்லாம் ஓரளவு பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இடைநிலை கல்வி அவங்க படித்தது. எந்த வருஷம் படித்தாங்கங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தோம்னா ஜான்சி ராணி படைப்பிரிவு கேப்டன் லக்ஷ்மியாக இவங்க இருந்திருக்காங்க. பகத்சிங்கோட வழக்கிற்காக பணம் திரட்டினாங்களா இவங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்க த்ரீ இயர்ஸை பார்த்துக்கோங்க. One nineteen forty five, one nineteen seventy one, two thousand two, இது மூணுமே வெவ்வேறு ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்ததுல ஒரு நாலு லேடிஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானவங்க, ரிப்பீட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுன்னு தான் பார்த்தேன். ஏன்னா இது பெரிய லெசனு, ஷார்ட்டாக எடுக்கணும். செகண்ட் வந்து இதில் நம்ம இன்னும் கவர் பண்ணி பேசணும், நிறைய பேசலாம். பட் எக்ஸாமுக்கு நமக்கு அவ்வளோ டைம் இல்லை. ஸோ ஷார்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.